கார்த்தி ரேவதி சீரியலில் இப்போ அதிரடியான அட்டகாசமான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசியம் வந்து சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம், லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம பரமேஸ்வரி பாட்டி வந்து எல்லா உண்மையும் சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னே நிற்கிறாங்க. இப்போ மாப்பிள்ளை வந்து எங்கே இருக்காருன்னு தெரியல, எனக்கு தெரிஞ்சு வந்து மாப்பிள்ளை இருப்பாருனாலே தெரியல அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஏய் அவர் எங்கே போயிட போகிறாரு, இங்கே தான் இருப்பாங்கங்கிற மாதிரி அந்த இடத்துல சும்மா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இல்லாட்டி பரமேஸ்வரி வந்து அவங்க பேரனை வந்து கூட்டிகிட்டு வந்துட்டா என்ன பண்ணுறது, நம்ம தான் வந்து மகேஷை வந்து ஒரு இடத்துல வந்து பத்திரமா வந்து வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கரெக்டாக சந்திரகலா கண்டுபிடிச்சிட்டாங்க இந்த விஷயத்தை எல்லாத்தையும். எங்கள் அக்காவே வந்து எல்லாத்தையும் வந்து பண்ணிவிட்டு இப்போ எதுவுமே தெரியாத மாதிரி பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காளே, கார்த்தியை வந்து மாப்பிள்ளையை ஆக்க வைக்கிறதுக்கு என்னென்னலாம் திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது கரெக்டாக வந்து அந்த இடத்துல பரமேஸ்வரி பாட்டி உன் மாப்பிள்ளை எங்கே இருக்கான்னு தெரியல, தயவு செஞ்சு இப்போ கூட வந்து ஒரு பிரச்சனையும் இல்லை, நம்ம குடும்பம் வந்து ஒன்று சேர்றதுக்கு இதை விட பெரிய சந்தர்ப்பம் எதுவும் கிடைக்க போகிறதில்ல, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம பரமேஸ்வரி. இதான் சரியான சந்தர்ப்பம்னு சொல்லிட்டு ரெண்டு குடும்பத்தையும் வந்து இணைக்கலான்னு பார்க்குறியோ, நான் இருக்கிற வரைக்கும் நான் எந்த விஷயத்தையும் மறக்கவும் மாட்டேன், மன்னிக்கவும் மாட்டேன். தெரியாமல் பண்ணுறவங்களுக்கு தான் வந்து மன்னிப்பு, நீங்கள் தெரிஞ்சே தான் வந்து பண்ணியிருக்கீங்க. அப்படி இருக்கும்போது நான் எதுக்கு உன்னை மன்னிக்கணும்? உன் பேரனை இங்கே கூட்டிகிட்டு வந்து தாலி கட்டுற அளவுக்கு வந்து யோசிக்கிறீங்கன்னா நீ தான் மகேஷ் எங்கேயாவது கொண்டு போய் வச்சிருக்கியா? சேச்சே, நான்லாம் அந்த வேலையெல்லாம் பார்க்கவே இல்லை, தேவையில்லாமல் என் மேலே வந்து பழி போடாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப தான் யாரோ ஒரு மூலியமாக வந்து லெட்ரு வந்து வருது. எனக்கு இந்த கல்யாணத்தில் வந்து விருப்பம் இல்லைங்கிற மாதிரி மகேஷ் எழுதுன மாதிரி இருக்குது. இதை பார்த்தோன்னா மாயா வந்து கடுப்பாயிட்டாங்க. இது கண்டிப்பாக வந்து மகேஷ் எழுதுன லெட்டரே இல்லை, இங்கே வேறு ஏதோ யாரோ ஒருத்தவங்க சதியாட்டம் ஆடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது சாமுண்டீஸ்வரி வந்து செம்மையாக வந்து முறைக்கிறாங்க. அச்சச்சோ, இனிமேட்டு பேசுனா வந்து அந்த அம்மா ஏதாவது ஒன்று பண்ணிட்டா நம்ம அமைதியாயிடுவோம்னு சொல்லிட்டு அப்படியே வந்து மாயா மாட்டுங்க அமைதியாயிடுறாங்க. இதை நான் எதிரே பார்க்கல, இப்படியெல்லாம் ஒரு விஷயம் நடக்கும்னு. ரேவதி இது மாதிரி மாப்பிள்ளை வந்து லெட்டர் எழுதி வச்சுருக்குது உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல நம்ம சாமுண்டீஸ்வரி. தெரியலையம்மா, இதில் என்ன எழுதியிருக்குங்கிறத படிக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது தான் ஆல்ரெடி வந்து ரேவதியும் மகேஷும் பேசின விஷயத்தை எல்லாத்தையும் வந்து ஞாபகம் வச்சுருக்காங்க. அந்த இடத்துல யதார்த்தமாக வரப்ப எல்லாரும் வந்து என்ன பெரிய இடத்து வீட்டுக்கு வந்து மாப்பிள்ளை ஆகிட்டேங்கிற மாதிரி சொல்லி கிண்டல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் என் அண்ணியும் என்னையும் வச்சு சேர்த்து வச்சு பேசுகிறாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து நான் கிடையாது, ஆனால் என் மேலே பழி போடுறதுனால நிச்சயம் நான் உங்களை கல்யாணம் பண்ணால் உங்கள் வாழ்க்கைக்கு நல்லா இருக்காது, அதனால தான் நான் என்னோடய முழு சம்மதத்தோடு தான் இந்த மண்டபத்தை விட்டு போகிறேன், மன்னிச்சிருங்க. இந்த மாதிரி நேரத்தில் வந்து விட்டுட்டு போகிறது எவ்வளோ கஷ்டம்னு நல்லாவே தெரியும், ஆனால் எனக்கு வேறு வழி தெரியல அப்படின்னு சொல்லும்போது சாமுண்டீஸ்வரி வந்து மனசுலேயே வந்து சந்தோஷமாக வந்து சிரிக்கிறாங்க. அப்பன்னு பார்த்து நம்ம சிவனாண்டி இது எல்லா லெட்டரும் எழுதி வச்சுருக்கிறது நீ தான் அப்படின்னு நான் என்னால் சொல்ல முடியும், ஆனால் ஆதாரம் பூர்வமாக எதையும் வந்து சொல்ல முடியாதே, ஏன்னா யாரும் வந்து நம்ப மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சந்திரகலாவும் அவங்க ஹஸ்பண்ட் சிவனாண்டியும் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஏய் இப்போ கூட ஒன்றும் இல்லை, நான் உன் காலில் வேணாலும் விழுவுறேன், தயவு செஞ்சு வந்து புரிஞ்சிக்க அப்படின்னு சொல்லும்போதே, ஏய் உன்கிட்ட யார் இங்கே வந்து காலில் விழுவ சொன்னா, நீ இப்போன்னு இல்லை எத்தனை வாட்டி என் காலில் விழுந்தாலும் நான் உன்னை மன்னிக்க மாட்டேன், நீ யார் முதல்ல அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க. நான் அடிக்கிறதுக்குள்ளே இங்கேருந்து போயிடணுன்னே கார்த்திக் வந்து பாருங்க கோவம், பாட்டி இது மாதிரிலாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி 3 பேரன்களும் வந்து பாட்டிக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. என்னையா பண்ணட்டும், ரேவதி வாழ்க்கையை காப்பாற்றுறதுக்கு நம்மளும் ஆன முயற்சி வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம், ஆனால் எதுவுமே வந்து செட் ஆக மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. நம்ம கார்த்தி, மேடம் நீங்கள் செய்கிறது எல்லாமே தப்பு, அவங்க வயசுக்குன்னு மரியாதை கொடுக்கணும்ல, இதுதான் எனக்கு உன்கிட்ட ரொம்பவே பிடிச்சது, யாருக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் முன்ன வந்து நிற்கிறல்ல, இப்போ நான் சொல்கிறேன், உன் பேரனை நான் ஏற்றுக்கிறத விட இங்கே இருக்கிற ராஜா தான் என்னோட மாப்பிள்ளை, இன்னும் ஒரு 10 நிமிஷம் அவகாசம், அப்படி அந்த அவகாசத்துக்குள்ளே யாரும் வரலைன்னா நான் ஒரு அதிரடியான முடிவு எடுக்க போகிறேங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. உடனே வந்து வேணாம் மேடம் இப்படியெல்லாம் ஒரு முடிவு எடுக்காதீங்க அப்படின்னு சொன்னோன்னே, அவன் தான் வேணாங்கிறான்ல, எதுக்கு தேவையில்லாமல் வந்து அவனை தொந்தரவு பண்ணிகிட்டு இருக்க, ஃபோன் அடித்தா பேரன் வந்துடுவானோன்னே, ஏய் இப்போ நான் சொல்கிற விஷயத்த நீ கேட்டு தான் ஆகணுங்கிற மாதிரி கார்த்திகிட்ட வந்து கேட்குறாங்க. அவங்களாலையும் என்ன முடிவு எடுக்கணும்னு தெரியாமல் அப்படியே நின்றுட்டே இருக்காங்க. ரேவதி வந்து செமையாக வந்து கடுப்பாகிறாங்க. என்னடா அது நம்மக்கிட்ட வந்து ஒரு வார்த்தை கூட கேட்காம இவங்களா வந்து எல்லா விருப்பத்தையும் வந்து முடிவெடுக்கிறாங்களே அப்படின்னு சொல்லும்போது மாயா வந்து ரேவதி கிட்ட சொல்கிறாங்க, நாங்கள் சொன்னால் கண்டிப்பாக கேட்க மாட்டாங்க உங்கள் அம்மா, ஏன்னா கார்த்தி அந்தளவு பெர்ஃபார்ம் பண்ணி வச்சுருக்கான், நீ ஏதாவது பேசினா தான் உண்டுன்னொன்னே அந்த இடத்துல கார்த்தி மேலே வந்து பழி போடுற மாதிரி பேசுகிறாங்க. நம்ம சாமுண்டீஸ்வரி எப்படி இருந்தாலும் நம்ப மாட்டாங்க. ஏன்னா மகேஷும் மாயா பற்றின இருக்கிற எல்லா விஷயமும் தெரிஞ்சு தான் இது மாதிரிலாம் ஒரு மாப்பிள்ளையை பார்த்துட்டோம்னு சொல்லி அவங்களுக்கு பிரச்சனை ஆகிடும்னு சொல்லிட்டு தான் கடைசி நேரத்தில் வந்து மகேஷ் வந்து மண்டபத்தை விட்டு வெளியே போக சொல்லிட்டு இவங்க இது மாதிரி ட்ராமா வந்து ஆடிக்கிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.